சென்னை மேற்கு மாவட்டத்தில் அயலக அணின்னு ஒன்று வச்சிருக்காரு. அந்த அயலக அணியில துணை அமைப்பாளர் இருக்கிறாரு jaffersadiq என்று. அவர் தான் இவர். யார் முதலமைச்சரா இருக்கார், போட்டா பாருங்க, முதலமைச்சரோடு இருக்கார். எதையோ கொடுத்துட்டு இருக்காரு, என்ன கொடுக்குறான்னு தெரியல. இன்னொருத்தர் யாரோட இருக்காரு? உதயநிதி ஸ்டாலினோட இருக்கார். போதைப் பொருள் அயல்நாட்டுக்கு கடத்துவரோடு இவருக்கு என்ன தொடர்பு? இது வரைக்கும் அறிக்கையே வெளியில. இதுக்கு என்ன பதில் சொல்ல வேணும்ல? போட்டோ எடுப்பு தவறு இல்லை, ஆனா உங்க கட்சியில நிர்வாகியா இருக்கிறார், அதுதான் பிரச்சனை. நிர்வாகியா இருக்கிறார், அது அயலக அணி அப்படின்னு ஒரு அணியே இல்லை எந்த கட்சியிலையும். திமுக கட்சியில தான் அயலக அணின்னு வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இப்படிப்பட்ட போதைப் பொருள் கடத்துவதற்கு ஒரு அணி தேவையில்லை, அதுக்காக இந்த பெயரை சூட்டி வச்சிருக்கிறாங்க. அதுக்காக இவரை பொறுப்பாளரை போட்டு அவர் வெளிநாட்டுக்கு அந்த போதைப் பொருள் கடத்தும் போது இன்றைக்கு போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அவரை கைது செஞ்சிருக்கிறாங்க.